நான் நீண்ட காலமா இந்த ரூட்ல செல்ஃப் டிரைவ் பண்ணி போகணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அப்படி ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்த ஒரு ஆசை இன்னைக்கு நிறைவேற போறது அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமும் அதே சமயம் ஒரு த்ரில்லான ஒரு மூமெண்ட் வந்து நம்ம மைண்ட்ல வந்து உண்டாயிட்டே இருக்கு. சவுத் இந்தியாவில் உள்ள மிகவும் ஆபத்தான ஒரு காட்டு வழி பாதையில இந்த வால்பாறை To அதிரப்பள்ளி ரூட்டும் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு. அதாவது சிங்கிள் ரோட்ல தான் நம்ம டிரைவ் பண்ணுவோம். ரெண்டு பக்கமும் அடர்ந்த காடு இருக்கும். அதுக்குள்ளார நம்ம பூந்து டிராவல் பண்ணி போறதுன்றது மிகவும் ஒரு த்ரில்லான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அப்படி போகும்போது இந்த காட்டுல ஏகப்பட்ட வன உயிரினங்கள் இருக்கு. பர்டிகுலரா யானைகள் மிக அதிக அளவுல இந்த காட்டுல இருக்கு. ஸோ அதனால நம்ம போகும்போது யானைகள்னால சில பிரச்சனைகளும் வரலாம். அதே சமயம் நமக்கு போகும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களும் வந்து நம்ம பயணத்துல வந்து கிடைக்கலாம். அதனால வீடியோவை தொடர்ந்து பாருங்க. ம் பார்த்தீங்கன்னா நம்ம வால்பாறையிலேருந்து வரும்போது, அதாவது ரொட்டி கடையை தாண்டி ரைட் எடுப்போம்னா நம்ம ஹனிட்டி ரிசார்ட்டு, அதுலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம் அப்படின்னா ஒரு ரவுண்டானா இருக்கும். அந்த ரவுண்டானா ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்தோம்னா சோலையார் டேம் போகிறது. சோலையார் டேம், அதிரப்பள்ளி, சாலக்குடி இந்த ரூட்டு. இப்போ நம்ம சாலக்குடி ரூட்டில் தான் போகிறேன். அதிரப்பள்ளியில் இன்னைக்கு நைட்டு நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். நேற்று ஈவினிங் இந்த ரூட்டில் வரும்போது யானையை பார்த்தோம். இன்னைக்கு ஏதாவது மாட்டல அதிகமாக ஆசை ஒரு டைகர் பார்த்தா போதும். அது பெரிய இல்லையா? ஊர்ல நிற்கிறீங்களா? அந்த
முன்னாடி
நமக்கு மார்னிங் பியூட்டிஃபுல்லான இந்தியன் காரு ஒரு குரூப்பாக வந்து ரோட்டு ஓரத்தே வந்து நின்றுட்டு இருந்தது. நீங்கள் வால்பாறையிலேருந்து அதிரப்பள்ளி போகணும்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா மார்னிங் ஏர்லி மார்னிங் வந்து இந்த மாதிரி கிளம்பி போங்க. ஆறு மணிக்கு செக் போஸ்ட் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. போகும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லான சீனரியாக இருக்கும். அதே சமயம் வைல்ட் அனிமல்ஸும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மார்னிங்கோட கம்பேர் பண்ணும்போது ஈவினிங் இந்த இடத்துல ஒரு மூணு மணிக்கு மேலே டிராவல் பண்ணுறீங்கன்னா வைல்ட் அனிமல்ஸ் பார்க்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்கு. அது ஏர்லி மார்னிங் நீங்கள் இந்த ரூட்ல டிரைவ் பண்ணுறீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான டிராவல் எக்ஸ்பீரியன்ஸை பார்த்து என்ஜாய் பண்ண ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக டீ எஸ்டேக்குள்ளார நம்ம ஒரு மார்னிங் டைத்தில் டிராவல் பண்ணி போகப்ப அதோட வைப் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கும் டைம் கிடைச்சதுன்னா இந்த மாதிரி ஏர்லி மார்னிங் ஒரு டிரைவ் இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளார போயிட்டு என்ஜாய் பண்ணி அதுக்கப்புறம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அந்த நம்ம.
நம்ம வாங்கினாண்டா.
நாம இப்போ ஷோலையார் டேம் வந்துட்டோம். ஷோலையார் டேம்ல இருந்து மேல இருந்து அப்படி கீழே வந்து ரூட்ல நம்ம போனோம்னா இந்த டேமோட ஃபுல் வியூ வந்து கீழே இருந்து பார்த்தா ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும். நான் இப்போ அதிரப்பள்ளி ரூட்ல நான் போயிட்டு இருக்கோம். அதிரப்பள்ளி ரூட்ல போகும்போது தான் அந்த ஷோலையார் டேமோட ஃபுல் வியூ பாயிண்ட்டும் நமக்கு தெரியும். இப்போ நம்ம இருக்கிறது அப்பா ஷோலையார் டேம். இதே லோயர் ஷோலையார் டேம் இருக்கு. அதாவது கீழே பகுதிக்கு போகும்போது அது தெரியும். பார்க் இதெல்லாம் கூட இருக்கு. நீங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் கூட ஃபேமிலியோட வந்து பசங்க எல்லாம் என்ஜாய் பண்றதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் சொல்லலாம் இந்த ஷோலையார் டேம். சில்ட்ரன்ஸ் பார்க்கலாம் இருக்கிறீங்களா? எங்க போகுது? ஏய் பாருங்கடா, இதுதான் ஷோலையார் டேமோட கீழ்ப்பகுதி. அதாவது கீழ்ப்பகுதியிலேருந்து பார்க்கும்போது தான் அந்த டேமோட ஃபுல் வியூ இருக்கும். இது தண்ணி தொடர்ந்து வரும்போது ரொம்பவே அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ வந்து சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால தண்ணி அந்த அளவுக்கு இல்லை. நான் இப்போ தமிழ்நாடு பார்டருக்கு வந்துட்டோம். அதாவது இதோட தமிழ்நாடு முடியுது. இதுக்கப்புறம் கேரளா வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது கேரளாவோட மலக்கப்பாறை அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்து இப்போ நம்ம வந்திருக்கோம். மலக்கப்பாறை தான் வந்து அதிரப்பள்ளி போறதுக்கான ஒரு கேட்வே அப்படின்னு நம்ம சொல்லலாம். இங்கிருந்து தான் வந்து இந்த ஃபாரஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். இங்கிருந்து கொஞ்சம் தூரம் நம்ம டிராவல் பண்ணி போகணும். அதுக்கு நாம ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்ல டிக்கெட் எடுத்துட்டு ஃபாரஸ்ட்குள்ளார என்ட்ரு ஆன உடனேயே நாம பார்த்த ஃபர்ஸ்ட் சைட்டிங் ரொம்பவும் ஒரு ரேர் அனிமல் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்க்கிங் டேரை தான் வந்து நம்ம பார்த்தோம். இதை எல்லா இடத்துலையும் நம்மளால வந்து பார்க்க முடியாது. நம்ம உள்ளார என்ட்ரு ஆனோடனே பார்த்தது நம்மளோட லக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இது ரொம்ப ஷை அனிமல் அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரம் நிற்காது. நம்மளை பார்த்த உடனே அடுத்த செகண்டே உள்ளார ஓடி போய் மறைஞ்சிடுச்சு. இப்போ நாம அந்த மிகவும் அபாயகரமான சாலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வால்பாறை அதிரம்பள்ளி ரூட்டுக்குள்ளார என்டர் ஆயிட்டோம். ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட்குள்ளார டிரைவ் பண்றோம். இதை பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், பகல்ல போகும்பொழுதே ஒரு நைட்ல இங்கே டிரைவ் பண்ணக்கூடிய ஒரு ஃபீலிங் தான் வந்து கிடைக்கும். காரணம் என்னன்னா ரெண்டு சைடு அடர்ந்த காடுகள் இருக்கும். அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு ஒத்தையடி பாதை தான். இப்போ ரீசெண்டாக ரோடு போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரோடு ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால இங்கே டிராவல் பண்ணுறதே வந்து டிக் டிக்னு ஒரு ஃபீல் இருக்கும். உங்களுக்கும் இதோட முழுமையான ஒரு ஃபீலிங் இங்கே ட்ராவல் பண்ணால் எப்படி கிடைக்குமோ அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதோட நேச்சுரல் சவுண்டோட உங்களுக்கு நான் தர்றேன். இது எப்படி இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸுங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
அம்மா இந்த இடத்துல சைடில் தான் நிற்கேன். இந்த ரூட்ல டிராவல் பண்ணும்போது யானைகள் துரத்துறதுங்கிறது ஒரு சர்வசாதாரணமான ஒரு நிகழ்வா இருக்கும். காரணம் என்னன்னா, அதிகப்படியான யானைகள் இங்க இருக்கிறனால இந்த சாலை ஓரத்திலே வந்து இங்க யானைகள் நம்மளால பார்க்க முடியும். அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கபாலிங்கிற யானை வந்து இங்க ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இங்க போற எல்லா வாகனங்களையும் இது துரத்தும், பஸ்ஸை கூட இது துரத்திட்டு போகும். அதனால நம்ம இதுல வந்து ரிவர்ஸ் போறதும் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். மரம்லாம் பாருங்க கீழே முறிச்சு தள்ளி வச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த டிராவல் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஒரு வித்தியாசமானதாக இருக்கும். அதனால தொடர்ந்து பாருங்க. அது மாதிரி இந்த ரூட்ல நம்ம டிராவல் பண்ணி போகும்பொழுது அதிகப்படியான வாகனங்களை வந்து பார்க்க முடியாது. ரொம்ப ரேராக தான் வந்து இந்த ரூட்ல வந்து டிராவல் பண்ணி போவாங்க. நாங்கள் போகும்போதே பெரிய லெவலில் வாகன போக்குவரத்து கிடையாது. அதனால நீங்கள் உள்ளுக்குள்ளார நுழையிறதுக்கு முன்னாடியே வெஹிக்கிள் கண்டிஷன் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிட்டு வாங்க. பர்டிகுலராக டயரில் காற்று இது எல்லாமே நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி டயர் இது எல்லாமே பக்காவாக வச்சுட்டு வாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளார வந்ததுக்கப்புறம் இடையில வந்து உங்களுக்கு ஹெல்ப் கூட பெரிய லெவலில் ஆளுங்க இருக்க மாட்டாங்க. எந்த கடைங்களோ மெக்கானிக் ஷாப் எதுவுமே இருக்காது உள்ளுக்குள்ளார. அதனால அதை மட்டும் செக் பண்ணிட்டு நீங்கள் ஃபாரஸ்ட்டுக்குள்ளார என்ட்ரு ஆகிறது ரொம்பவே நல்லது. கடைசியாக தான் இருந்துச்சு.
ரொம்ப அந்த ஃபீல் பண்ணீங்க. இல்லை இல்லை ஆச்சு. வாங்க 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 வாங்க, இடம் இருக்கு, வாங்க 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 வாங்க. லாரி எவ்வளோ லாரி வந்து பத்தியா? இந்த ரூட்ல ஒரு பெரிய பிரச்சனையே வந்து இந்த ரோட்டோட அகலம் தான். ரொம்ப குறுகிய சாலையா இருக்கிறனால இன்னொரு கனரக வாகனங்கள், அதாவது லாரி மாதிரியான வாகனங்கள் வந்து இந்த ரூட்ல வரும்பொழுது நம்ம சைடு கொடுத்து இறங்கி ஏறுறது காருக்கே வந்து கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி கனரக வாகனங்கள் வரும்பொழுது நமக்கு போறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாவே இருக்கும். ஸோ அது ஒன்று தான் இந்த ரூட்ல வந்து நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைன்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி நீங்கள் ஒரு இயற்கையை விரும்பக்கூடிய ஆளாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ரூட்ல ஒரு வாட்டியாவது நீங்கள் டிரைவ் பண்ணுன உங்களுக்கு பிடிக்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு மிகவும் அழகான ரூட்டு தான் இந்த வால்பாறை அதிரப்பள்ளி ரூட்டு. நான் உங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம் இல்லை, நிறைய பேர் தான் டெய்லி ஓட்டுறவங்க, எவ்வளோ கஷ்டம். கொஞ்சம் தலைமுறை ஏற்றிட்டு போகிறாங்கல்ல. ஹைலைட்டு சைடை பொண்ணு அப்படியே தொங்க அந்த சைடு ஃபுல்லாக பண்ணலாம். இந்த சைடு ரோடு கம்மியாக இருந்தால் கூட ஏன்னா நமக்கு ஒதுக்குறதுக்கு தான் பரவாயில்ல. நம்மள கிரவுண்ட் கிளியரன்ஸ் வர கம்மியாக இருக்கலாம். ரொம்ப பள்ளமாக இருந்ததுன்னா அந்த இடத்துல இந்த இடம் தான் பரவாயில்ல. சில இடம்லாம் ரொம்ப பள்ளமாக இருக்குது, வண்டி அடிப்போம். ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளார ட்ராவல் பண்ணி நம்ம போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல பார்த்தா ரொம்ப சூப்பரான ஒரு டேம் ஒன்று இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது. தண்ணி கம்மியாக இருந்தது, இருந்தாலும் அதை பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. அந்த கொஞ்ச நேரம் நின்று ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து நம்ம பயணத்தை தொடர்ந்தோம். போயிட்டு இருக்கும்போது இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஷோலையார் எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்டுக்காக பெரிய பெரிய ராட்சச டியூப்ல வந்து தண்ணி எடுத்துட்டு போய் அந்த எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்றாங்க போல் இருக்கு. அதுக்காக பைப் லைன் போட்டிருந்தாங்க. பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே பிரம்மாண்டமா இருந்தது. அந்த மலை மேலே இருந்து கீழே போறதை பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு அப்படின்னுட்டு. அதையும் நாம கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கிருந்து கிளம்பணும்.
நம்ம லக்கு இது வரைக்கும் யானை எதுவுமே பார்க்கல. இப்படி ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட்ல அனிமல்ஸ் எதுவும் பார்க்க முடியலைங்கிறதே ஒரு பெரிய ஆச்சரியம் தான். சாணியெல்லாம் கிடக்கு, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. தெரிஞ்சு நைட்டு விடிய காலையில் ஏதாவது போயிருக்கோம். நம்ம கரில் இது வரைக்கும் மாட்டல. அட்லீஸ்ட் யானை ஏதாவது காமிக்க முடியல. யானை சாணத்தையாவது காமிப்போம் தான். நாம ஃபாரஸ்ட்டை விட்டு வெளியில வந்துட்டோம். ஃபாரஸ்ட்டை விட்டு வெளியில வரக்கூடிய செக் போஸ்ட் இருக்கிற ஏரியா வந்து வாழச்சல் செக் போஸ்ட்டுன்னு பேரு. இந்த வாழச்சல்ல வந்து ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு ஃபால்ஸு. இதுக்கு முன்னாடி நாம இந்த ஃபால்ஸ் போனதில்லை. லாஸ்ட் டைம் அதிரம்பள்ளி வந்தப்போ கூட அதிரம்பள்ளி ஃபால்ஸ் மட்டும் தான் போனோம். இந்த வாழச்சல் ஃபால்ஸ் நம்மளால போக முடியாது. அதனால இப்போ நம்ம போயிட்டு டிக்கெட் என்ட்ரன்ஸ் ஃபீ இருக்கு. இங்கே என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்தோம் அப்படின்னா ரெண்டு இடத்துக்கு போய்க்கலாம். ஸோ இப்போ டிக்கெட் எடுத்தோம் அப்படின்னா இந்த வாழச்சல் ஃபால்ஸும் போகலாம், அதிரம்பள்ளி ஃபால்ஸுக்கும் இந்த ஒரே இடத்துல இருக்கிற டிக்கெட்டை காமிச்சிட்டு நம்ம ரெண்டு இடத்துக்கும் போய்க்கலாம். இந்த தண்ணி தான் அடுத்ததா அதிரம்பள்ளி ஃபால்ஸ்.
வாழச்சல் வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு அடுத்ததான் நம்ம அதிரம்பள்ளி வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கோம். ரெண்டுத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்கும். அதுவும் வந்து ஒரு சிங்கிள் ரோட்ல தான் நம்ம டிரைவ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பச்சை பசேல்னு க்ரீனரியாக ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளார நம்ம டிரைவ் பண்ணி போவோம். இன்கேஸ் செக் போஸ்ட் விட்டு வெளியில் வந்தாலும் இங்கேயும் வைல்டு அனிமல்ஸோட நடமாட்டம் அதிகமாகவே இருக்கும். ஸோ நாம இப்போ அதிரம்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு நைட்டு வந்து நம்ம அதிரம்பள்ளியிலே ரூம் வந்து போட்டிருக்கோம். ஸோ இங்கேயே செக் பண்ணிட்டு இங்கே வெத்தலைப்பாறை அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் வந்து நம்ம ரூம் போட்டிருக்கோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யானைகள் வந்து நடமாட்டம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அதனால நம்ம அந்த இடத்துல ரூம் போட்டிருக்கோம். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம அதிரம்பள்ளியில் ஸ்டே பண்ண போகிறோம், இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதனால தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இப்போ பார்க்குறது தான் சார்பா வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சம்மர் டைம்ங்கிறதுனால தண்ணி வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. இது நீங்கள் மான்சூன் டைம் டயத்துலையோ இல்லை அது முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்தீங்கன்னா நிறைய தண்ணி வரும். ஸோ பார்க்கவே வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் நவம்பர் இந்த மாதத்துலலாம் வந்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் அந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம வந்தப்ப பெரிய லெவலில் தண்ணி இல்லாததுனால அந்த அளவுக்கு இது இல்லை. இதை பார்க்கறதுக்காக ஒரு பிரிட்ஜு ஒன்று கட்டியிருக்கிறாங்க. அங்கே நின்று கூட இதோட இயற்கை அழகை பார்த்து ரசிக்கலாம். இப்போ நாம அதிரம்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். பார்க்கிங் பண்ணுறது தான் இடம் ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருந்தது. ஏன்னா வெஹிக்கிளோட இது வந்து அதிகமாக இருந்ததுனால நமக்கு பார்க் பண்ணுறதுக்கு இடமே கிடைக்கல. இருந்தாலும் ஒரு ஓரத்தில் பார்க் பண்ணிட்டு சரி ஃபால்ஸை போய் உடனே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். ஏற்கனவே நம்ம வாழச்சல் வாட்டர் ஃபால்ஸில் டிக்கெட் எடுத்துட்டதுனால இங்கே வந்து நம்ம திரும்ப டிக்கெட் எடுக்க வேணாம். அந்த ஒரு டிக்கெட்டை வச்சு ரெண்டு இடத்துக்கும் போய்க்கலாம். ஆனால் அது வாழச்சல் வாட்டர் ஃபால்ஸ் மாரி பக்கத்துலேயே இருக்காது. இது ரோட் பக்கத்தில் எப்படி இருந்தாலும் ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கு மேலே நம்ம நடந்து போய் அதுக்கப்புறமா தான் அந்த ஃபால்ஸை வந்து ரீச் பண்ண முடியும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸோட மேல் பகுதி கீழ்ப்பகுதின்னு ரெண்டு இடம் இருக்குது. ரெண்டு இடத்துக்குமே போய் பார்க்கலாம் நாம. இப்போ நாம மேல் பகுதிக்கு போய் பார்ப்போம் ஃபர்ஸ்ட்.
நாம அதிரம்பள்ளியில் ஸ்ரீஜா மிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். இது மெயின் ரோடாக ஒட்டினாப்லேயே இருந்தது. நியூ ப்ராப்பர்ட்டி, ரொம்பவே டீசெண்டாக இருந்தது. ரீசனபிளான ரெண்ட்டு நமக்கு கிடச்சிது. உள்ளுக்குள்ளார போயிட்டு இப்போ உங்களுக்கு இந்த ஹோட்டல் எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறேன். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ்லேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்கும் டிஸ்டன்ஸு. ரொம்பவே ஈஸி அக்சஸ்ஸு. பர்டிகுலராக சொன்னால் இந்த இடத்துக்கு பேரே வெத்தலைப்பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் வந்து நாம ரூம் போட்டிருக்கோம். இப்போ ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு உள்ளுக்குள்ளார காமிக்கிறேன். நியூ ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறதுனால ரூம் வந்து ரொம்பவே நீட்டாக இருந்தது. அதாவது ரொம்ப காம்பேக்டாக இருந்ததுன்னு நம்ம சொல்லலாம். பெட்டு பார்த்தீங்கன்னா டபுள் காட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பேர் தான் அதில் படுக்கலாம். சின்ன பசங்கன்னா ஒரு மூணு பேர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அவங்க எக்ஸ்ட்ரா பெட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. சரி, அதனால் நமக்கு ப்ராப்ளம் இல்லை, நாலு பேரும் அதில் அகாமடேட் பண்ணிட்டோம். ஒரு பார்த்தீங்கன்னா ஏசி இருந்தது, ஃபேன் இருந்தது. இதை தவிர உள்ளார ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து ரூம்க்கு வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஓகே, ஓரளவுக்கு ஒரு ரீசனபிளான ரெண்ட்டுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா குட் ப்ராப்பர்ட்டி, ஈஸி அக்சஸ், இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப பெட்டராகவே இருந்தது. அது மாதிரி ஹாட் வாட்டரும் வந்து twenty four hours hot water ஃபெசிலிட்டியும் வந்து. இந்த சாலக்குடி ரோட்டில் ஈவினிங் டயத்தில் போனால் யானைகள் நடமாட்டம் நிறையா இருக்கும் அப்படின்னாங்க. அதாவது ரோடு கிராஸ் பண்ணுறதை பார்க்க முடியும் கூட்டம் கூட்டமாக அப்படின்னாங்க. அதனால சரி ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம். ஆக்சுவலாக யானைகள் வந்து இந்த சாலக்குடி ரிவரில் தண்ணி குடிக்கிறதுக்காக கரை ஓரத்தில் வரும், அதனால பார்க்கலான்னாங்க. சரி அப்படின்னு வந்தோம். பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரத்துலேயே பலா மரம்லாம் இருந்தது. ஆக்சுவலாக இந்த பலாப்பழம் சீசனுங்கிறதுனால இப்போ யானைகள்லாம் இந்த பலாப்பழம் சாப்பிட்றதுக்காகவும் நிறைய வருமா. ஆமாம், அதெல்லாம் இல்லை, சரி சரி, வீடு போனால் இதாக இருக்கும். தெரியும், ரப்பர் மரம் பாருங்க, ஒரு பொட்டாங்கச்சி மாதிரி இருக்கு பாருங்க. ரப்பரை அறுத்து அதில் இது பண்ணிடுவாங்க. அதெல்லாம் வந்து ஸ்டோரேஜ் ஆகும். இது ஒரு பாருங்க, அதில் ஸ்டோரேஜ் ஆகும். அதில் என்ன வந்து கலெக்ட் பண்ணிட்டு போவாங்க. என்ன பண்ணுறாங்க, இப்படி சைடில் வந்து கிழிச்சு விட்டு இதுலேருந்து ரப்பர் பால் அப்படியே வழிஞ்சு இதில் வந்து ஒரு கொட்டாங்கச்சி மாரி ஒரு இது ஒன்று வச்சுருக்காங்க. அதில் வந்து டெபாசிட் ஆகுது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதா எண்ணெய் பனைன்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து தான் பாம் ஆயில் வந்து தயார் பண்ணுறாங்க. இது வந்து மிகப்பெரிய தோட்டம் வந்து இங்கே இருக்குது. இந்த தோட்டத்தில் தான் யானைகள் ஈவினிங் டைம் நைட் டயத்துலலாம் வந்து உள்ளுக்குள்ளார கூட்டம் கூட்டமாக வந்து நிற்குமா. ஸோ அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். நமக்கு லக்கு இன்னைக்கு ஏதாவது எலிஃபென்ட்ஸ் பார்க்க முடியுதான்னு பார்க்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்குள்ளார நம்ம பூந்து போகிறோம் அப்படின்னா இதோட எண்டு முடிகிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு. நான் முன்னாடி காமிச்சேன்ல, அந்த ஆறோட தொடர்ச்சி இந்த இடத்துக்கு வருது. இந்த இடத்துல தான் மேபி யானைகள் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே தண்ணியில் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இங்கே உள்ளுக்குள்ளார தோப்புல வரும். இங்கே தான் யானைகள் வருமா. போகிறதுக்கும் பயமாக தான் இருக்கேன். ஆற்றுக்கு என்ன எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலையே, நம்ம பாட்டு போயிட்டே இருந்தோம்.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி இங்கே வரும்போது அதான் அங்கே ஆற்றுல குளிச்சுட்டு பாருங்க. எல்லா சைடும் பார்த்துக்க. ஓடுது வந்தா நேரம் ஆகக்கூடாது, வளைஞ்சு வந்து ஓடி பாரப்ப தெரியும். பாம்பு வந்தாதான் என்ன பண்ணுவான், நேரம் பண்ணுவான். யானை வந்தா வளைஞ்சு வளைஞ்சு என்ன அதால வர தெரியல. இந்த பக்கம் போனாங்க, இந்த பக்கம் வரோம், அப்புறம் இந்த பக்கம் இந்த பக்கம். முதலையெல்லாம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. இருக்காது என்று நம்புவோம். இது சவுண்டு கேக்குது, பொறுமுறை மாரி சவுண்டு வருது. திரும்பவும் அந்த இடத்துல நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், யானை எதுவும் பார்க்க முடியல. சரி அப்படின்னு நம்மளுடைய யானையோட தேடுதலை தொடர்ந்து போயிட்டு இருந்தோம். ஒரு இடத்துல கூட்டமாக நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. சரி என்னடா நம்மளுடைய நாசு நிறைவேறிடும் போல் இருக்கே, யானையை பார்த்துருவோன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு நாங்களும் ஆவலோட அங்கே போனோம். அங்கே போனோன்னு தான் தெரிஞ்சது, நாங்கள் நினைச்ச மாதிரியே யானை வந்து அங்கே நின்றுட்டு இருந்தது. கரெக்டாக நம்ம யானையை பார்க்க வரப்பெல்லாம் லோலைட் ஆகிடுது. அது பார்க்க பீக்காங்க துரத்துத.
நாங்கள் இந்த இடத்துக்கு வரும்பொழுது ஆறே காலுக்கு மேலே ஆயிடுச்சு ஈவினிங்கு. அதனால ரொம்ப லோ லைட் ஆயிடுச்சு ரொம்ப. அதனால ரொம்ப கிளியராக வந்து ஜூம் பண்ணி எடுக்க முடியல, கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. இருந்தாலும் சரி, நம்ம இந்த யானைக்காக தானே இவ்வளவு ட்ரை பண்ணி அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருந்தோம். அதனால கொஞ்ச நேரம் இந்த ரெண்டு யானைகளையும் பார்த்து ரசிச்சுட்டு போகலான்னு கொஞ்ச நேரம் அங்கிருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாம ரூமுக்கு வந்து ரிட்டர்ன் ஆயிட்டோம். ரூமுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நைட் ஒரு eight thirty nine o'clock மேலே சரி நைட்டு டின்னர் சாப்பிட பக்கத்தில் எதுவும் ஹோட்டல் கிடையாது, அதனால கொஞ்சம் தூரம் தான் தள்ளி போகணும். அப்படியே சொன்னார், நைட் டைம் வந்தீங்கன்னா இந்த ரூட்டில் வந்து யானைகளை பார்க்கலான்ட்டு. சரி நம்ம அப்படியே டின்னரையும் முடிச்சுட்டு அப்படியே ஏதாவது யானைகள் இருந்தால் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூட்டில் ஒரு ரவுண்ட் அப்படியே நாங்கள் போனோம்.
இறங்கி போறீங்களா? இறங்கி போங்க, ஜூம்ல போறாங்க தானே.
நாங்கள் வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஏதோ ஒரு உருவம் நிற்கிற மாதிரி இருந்தது. சரின்னு அந்த டார்ச் அடிச்சு பார்த்தோம். பார்த்தா மான் ஒன்று நின்றுட்டு இருந்தது. அது இதில் சரியாக கேப்சர் ஆகலை. நாங்கள் லைட் அடித்தோன்னா அது உள்ளுக்குள்ளார ஓடி போச்சு. சரி யானை ஏதாவது நிற்கிதான்னு அடிச்சு பார்த்தோம், அங்கேயும் எதுவும் இல்லை. இன்னைக்கு நமக்கு அதிரம்பள்ளியில் யானை, இந்த ரெண்டு யானை மட்டும்தான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு நினச்சிட்டு திரும்ப நாம ரூமுக்கே ரிட்டர்ன் ஆகிட்டோம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ வேறு ஒரு லொக்கேஷன்லேருந்து உங்களுக்கு பார்க்க போகிறீங்க. ரொம்ப ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாம் அந்த இடத்துக்கு போயிருக்கோம். ரொம்ப ஒரு அட்வென்ச்சரான விஷயங்கள்லாம் அங்கே நடந்தது. அது என்னங்கிறத நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.